சுத்தமான கைகள் உள்ளவன் மேன்மேலும் பலத்து போவான்னா பலனடைவான், உயர்த்தப்படுவான். அதான் அதுக்கு அர்த்தம். சுத்தமான கைகள் உள்ளவன். நம்முடைய கைகள் சுத்தமா இருக்கணுமா? முக்கியமான யோசித்து பாருங்க. அரசாங்கத்துல நீங்க பணி செய்யறீங்களா? கவர்மெண்ட் ஆபீசர்ஸ பணி செய்றீங்களா? அரசாங்கத்துல பணி செய்தா நிறைய என் கை ரொம்ப சுத்தங்க, அதாவது நான் லஞ்சம் வாங்குவதில்லை அப்படி சொல்றது கேட்டிருக்கீங்களா? லஞ்சம் வாங்கினா என்ன அர்த்தம்? உங்களுடைய கைகள் அசுத்தமாக்கப்பட்டு விட்டது, கரைப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். அவங்களை எப்படி ஆண்டவர் உயர்த்த முடியும்? ஆஹ் லஞ்சம் வாங்கினதெல்லாம் இன்னைக்கு உயர்ந்த பதவியில இருக்கிறானே, மேல் மினிஸ்ட்ரி பதவி கிடைக்குது, போஸ்ட்ல உயர்த்தப்படுகிறான், மேலும் மேலும் லஞ்சம் கொடுத்தே உயர்த்தப்படுகிறான், வாங்கிய பணம் சம்பாதிக்கிறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உலக பிரகாரமா உயர்த்தப்படலாம், நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது, பாதுகாப்பு இருக்காது. ஒரு நாள் சடிதியா ஒரு ஆபத்து வரும்போது அவனை தப்புவிக்க யாராலுமே முடியாது. அப்படிப்பட்ட எத்தனை சம்பவங்களை நம்ம தேசத்துல கண்கூடாக நம்ம பார்க்கிறோம். ஆனா இருதயம் சுத்தமா இருந்தா தேவன் அவன் பட்சத்துல நின்று பாதுகாப்பார், பலப்படுத்துவார், உயர்.